வள்ளலாரின் வழித்தோன்றலாக விளங்கும் ஐயா பாரிவேந்தரின் தலைமையில் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம் நாற்பது ஆண்டுகளாக சிறந்து விளங்கிக் கொண்டிருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ள ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகம், அரங்கம் நிறைய அன்பு வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது, தமிழ் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது என பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இந்த கல் பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் எஸ்ஆர்எம் என்கிறார்கள். ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய கடமை என்ன தெரியுமா? ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது. அறிவு அப்புறம்தான், ஒழுக்கம்தான் முக்கியம், சின்சியாரிட்டி தான் முக்கியம், உண்மையாக இருப்ப வேண்டும். எஸ் ஆர் எம், சின்சியாரிட்டியுடைய முதல் எழுத்து எஸ், ரெஸ்பான்சிபிலிட்டியுடைய முதல் எழுத்து ஆர், மெச்சூரிட்டியினுடைய முதல் எழுத்து எம். அதுதான் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகம். நீங்கள் பண்புகளை சொல்லிக் கொடுங்கள், ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுங்கள். அதை விட முக்கியம், இங்கே எஸ்ஆர்எம் இருக்கு. எஸ்ங்கிற சத்யநாராயணா, ஆறுங்கிற ரவி பச்சை முத்து, எம்ங்கிறது முத்தமிழ் செல்வன். இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் எஸ்ஆர்எம். தமிழை வளர்ப்போம், பண்புகளை வளர்ப்போம். இந்த பல்கலைக்கழகம் பெரிய பல்கலைக்கழகமாக, உலகத்திலே சிறந்த பல்கலைக்கழகமாக உயர வேண்டும் என்று என்னுடைய பிரார்த்தனையை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.